வணக்கம், என்னோடய பேர் விஜயன். நம்ம இங்கே Coimbatore மாவட்டம் Madampatti பக்கத்தில் Kuppanur கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம வந்து இங்கே ஒரு கடந்த 4 ஆண்டுகளாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட பேக்ரவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் வந்து விவசாயம் சார்ந்த குடும்பம் தான். எல்லாரும் மாதிரியும் நம்மளும் வந்து பட்டாதாரியாக வந்து காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஆரோக்கியமான உணவாக வந்து தேடணும் அப்படிங்கிறப்போ, விவசாயம் பண்ணுற நமக்கே சேலஞ்சாக இருக்குங்கிறப்போ, சாதாரண மக்களுக்கு வந்து எப்படி வந்து நஞ்சில்லாத உணவாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தது. இன்னொன்று வந்து விவசாய பொருட்களில் ஆர்கானிக்குங்கிறப்போ எப்பவுமே விலை அதிகம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் இருந்தது. அப்போ எல்லாராலையும் வாங்கி பயன்படுத்த முடியுமான்னா அதுவும் சாத்தியமில்லாமல் இருந்தது. ஏன் விலை அதிகமாக இருக்குது, அதை எப்படி வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி நம்ம செய்ய முடியும்? அதே மாதிரி வந்து விவசாயியும் வந்து ஏன் நம்மளும் வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்காக போனோம் விவசாய குடும்பத்துலேருந்து அப்படின்னா விவசாய லாபகரம் இல்லை, விவசாயம் பண்ணால் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற பார்வை நம்மளோட தாத்தா பாட்டா காலத்தில் இருந்தே இருக்குங்கிறதுனால நம்மளும் வந்து படிக்க வச்சு வேலைக்கு போக வைக்கிறாங்க. ஸோ அப்போ அது லாபகரமான தொழிலாக வந்து எப்படி நம்ம வந்து மாற்றுறது அப்படிங்கிற யோசனையும் இருந்தது. ஸோ கன்சியூமர் சைட்லேயும் தேவைகளை உருவாக்கணும், அதே சமயத்தில் விவசாயியும் லாபகரமாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சைட்லேயும் வேலை நடந்தால் மட்டும்தான் வந்து விவசாயி வந்து விவசாய தொழிலை வந்து ஒரு லாபகரமான தொழிலாக மாற்ற முடியும். ஒரு லார்ஜ் ஸ்கேலில் பண்ணிவிட்டு ஆர்கானிக் ஃபார்மிங்கை ப்ராஃபிட்டபுளாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படிங்கிறத விவசாயிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாகவும் ஆர்கானிக் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். அதே சமயத்தில் கன்சியூமர்ஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு குறைவான விலையில் கொண்டு போய் சேர்த்துறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படிங்கிற மாதிரியான முறையில் தான் நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்தோம். இது வந்து நம்ம ஒரு குத்தகை நிலம், நம்ம Coimbatore சிட்டிக்கு அருகாமையில் முடிஞ்ச அளவுக்கு இருந்தால் ஆரம்ப கட்டத்தில் நம்ம வந்து ஈஸியாக விற்பனை செய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து குத்தகை நிலமாக எடுத்து அதை வந்து விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வரத்துக்கு முன்னாடி நிலம் வந்து ஒரு 2 வருடம் சும்மா தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்டென்சிவாக கெமிக்கல் விவசாயம் பண்ண நிலம் தான். ஸோ நாம Nammazhvar ஐயா ஓட அறிவுறுத்தல் அந்த மாதிரியான நாலேஜெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணோம்னா பழதானியங்களை விதைச்சி மடக்கி உழுறது, நம்ம மண்ணை வளப்படுத்துறதுக்கு மாட்டு சாணமோ என்னென்ன மாதிரியான இடுபொருட்கள் செஞ்சால் வந்து மண்ணை வளப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான முறைகளெல்லாம் தேர்வு செஞ்சு விவசாயத்தை ஆரம்பித்தோம். ஆரம்ப கட்டத்தில் என்னென்னா இந்த ஊரில் இந்த தட்பவெப்பநிலைக்கு இங்கே உள்ள விவசாயிகள்லாம் என்ன பயிர்களை செய்கிறாங்களோ அதே மாதிரியான பயிரில் தான் நம்ம தேர்வு செஞ்சோம். இது வெங்காயம், தக்காளி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி ஐட்டத்தை தான் வந்து இங்கே வந்து ரெகுலராக பயிர் செய்வாங்க. ஸோ நம்ம ஏரியா புதுசாக இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நம்மளும் அதே மாதிரி பயிர்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னால் நம்ம செஞ்சது என்னென்னா மண்ணை வந்து பரிசோதனை செய்கிறது, அதே மாதிரி தண்ணி பரிசோதனை செஞ்சு இந்த மண்ணுக்கும் இந்த தண்ணிக்கும் என்ன மாதிரியான பயிர்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணோம். மண் வந்து செம்மண் மண்ணாக இருந்தாலும் நமக்கு இருக்கிற வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பிஹெச் ஹையராகவும் நம்ம டிடிஎஸ் பார்த்திங்கன்னா வந்து 1200 அளவுக்கு அதிகமாக இருக்கிற தண்ணியாக தான் நமக்கு இருந்தது. ஸோ அதுக்கு என்ன பயிர்கள் உகந்ததாக இருக்கும், இதெல்லாம் செய்யக்கூடாது, சென்சிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து நம்ம பயிர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டோம். நம்ம ஆரம்பகட்ட நோக்கமே எப்படின்னா, விவசாயிகிட்ட வந்து நேரடியாக நுகர்வோர் கொண்டு போகணும் அப்படிங்கிறப்ப தான் விவசாயி எப்பவுமே வந்து இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விற்பனை கொண்டு போனால் மட்டும்தான் விவசாயி வந்து லாபகரமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். ஆனால் ஏரியா அதிகமாக செய்ய ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதுனால இனிஷியலாக நம்மக்கிட்ட அவ்வளோ கஸ்டமர் கிடையாது. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வந்து இயற்கை விவசாய விளைபொருள்களுக்கு தேவைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறங்கிறப்ப ஆர்கானிக் ஸ்டோர்ஸு இல்லை ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் வச்சு குக் பண்ணுற கிச்சன்ஸு, ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து அதிகமான அளவுக்கு வெஜிடபிள்ஸை நம்மளால் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற பொருளை கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிற முடிவில் வந்து என்ன பண்ணோம்னா ஆர்கானிக் ஸ்டோர்ஸை ஓனாக அப்ரோச் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பொருள் கொடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் நம்மக்கிட்ட என்னென்னா, நம்ம இங்கே உள்ள மக்கள் என்ன செய்கிறாங்களோ அதே காய்கறிகளை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஸ்டோர்ஸ்க்கு அது என்ன ஆகும்னா, ஒரு 3-4 காய்கறிகள் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட இருந்து எல்லா பொருளும் எடுக்கிறதுக்கான தேவை அவங்ககிட்ட இருக்காது. அப்போ நம்ம மறுபடியும் சந்தைக்கு போக வேண்டிய, மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்க வேண்டியதோ அந்த மாதிரி கமிஷன் மண்டிக்கு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கும். ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல வந்து ஸ்டோர்ஸ் நம்ம கன்சியூமர்ஸ்க்கு என்னென்ன தேவைகள் இருக்கும், எத்தனை வகையான வெஜிடபிள்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதை எவ்வளோ அளவில் பயிரிட்டால் நம்ம வந்து நம்ம சந்தைகளுக்கோ இல்லை கமிஷன் மண்டிக்கோ கொண்டு போய் விற்காமல் நேரடியாக வந்து நம்ம ஸ்டோர்ஸ்க்கு இல்லை வந்து கன்சியூமர் கொண்டு போய் கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்துட்டு வெரைட்டிஸ் அதிகம் பண்ணிவிட்டு நம்ம நடவு செய்கிற அளவை குறைச்சி நம்ம வந்து பயிர் செய்ய ஆரம்பித்தோம். ஸோ நம்ம இங்கே வந்து மொத்தம் ஒரு 15 ஏக்கரில் விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். அதை எப்படி பிரித்தோம் அப்படின்னா, 15 ஏக்கர்லேயும் முழுசாக நம்ம வந்து காய்கறிகளை பயிர் செஞ்சு நம்மளால் கொண்டு போயிட்டு முழுசும் விற்பனைக்கு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து காய்கறிகள் எப்பவுமே வந்து தட்பவெப்ப சூழ்நிலைகளுக்கு ரொம்ப வந்து சென்சிட்டிவான பயிர். ஸோ அதிகமான மழையோ இல்லை வந்து ரொம்ப அதிகமான வெயிலோ அப்படிங்கிறப்போ வந்து அதோட ஈல்டு, அதில் அந்த நோய் தொற்று இதெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ ரிஸ்க் அதிகம். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ காய்கறிகளை தான் வந்து நம்ம மக்கள் அன்றாட சாப்பிட்றோம் அப்படிங்கிறப்ப அதை ஆர்கானிக்காக கொடுக்குறப்ப தான் வந்து ஆர்கானிக் விவசாயம் வந்து சாத்தியப்படும் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கும் ஏதுவாக இருக்கும். மக்கள் பயன்படுத்தி பழகினா தான் ஆர்கானிக் விவசாய பொருட்களை வந்து சாப்பிடணுங்கிற தேவைகளும் மக்களுக்கு அன்றாட தேவைகள் இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம காய்கறியை தேர்ந்தெடுத்தோம். ஸோ அப்போ நம்ம வந்து நிலத்தை எப்படி விவசாயம் பண்ணுறப்ப பிரித்தோம் அப்படின்னா, நமக்கு வந்து குறைவான லாபம், ஆனால் கண்டிப்பாக லாபம் தரக்கூடிய மாதிரி வந்து இந்த ஏரியாவில் இலைக்காக பூவன் வாழை பயன்படுத்துவாங்க. ஸோ அது வந்து எப்படின்னா நமக்கு ஒரு 5லேருந்து 6 மாதத்தில் நமக்கு வருமானம் கொடுக்க ஆரம்பிக்கும். மாதம் மாதம் வந்து ஒரு ஏக்கர்லேருந்து ஒரு வருமானம் ஒரு 15லேருந்து 20,000 ரூபா நமக்கு வந்து உறுதியாக கிடைக்கும். அது அதிகமாக பனி பெய்கிறப்பவோ இல்லை காற்றுலையோ வந்து முன்ன பண்ண 25,000மோ இல்லை 15,000மோ மாறும். ஆனால் உறுதியாக நமக்கு வந்து எப்பேற்பட்ட கால சூழ்நிலையில் இருந்தாலும் மழை பெஞ்சாலும் என்ன இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச வருமானம் கிடைக்கும். ஒரு ஏக்கரில் நமக்கு உறுதியாக ஒரு வருமானம் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிர் வந்து இலைவாழை. அதுக்கப்புறம் வந்து அதிக ரிஸ்க் உள்ள அதிக கொஞ்சம் லாபம் அதிகம் தரக்கூடிய பயிர் அப்படின்னா காய்கள் வாழை.
நம்ம கதலி, நேந்திரன் இல்லை நம்ம வந்து கற்பூரவள்ளி அந்த மாதிரி பயிர்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு வருடம் முழுசும் காத்திருக்கணும். ஒரு வருஷம் முடியுங்கிறப்ப வெட்டுறங்கிறப்போ நமக்கு வந்து <clears throat> நல்ல விலை கிடைச்சிது அப்படின்னா நல்ல லாபமாக இருக்கும். அதில் ரிஸ்க் என்ன அப்படின்னா காற்றடிக்கிறப்போ அது சாயறதோ இல்லை மற்ற ஏதாவது நோய் தொற்றுகள்னால வந்து ஒரு வருடம் முழுசும் வச்சுருந்து நம்ம ஏதாவது நோய் தொற்று ஏதாவது பிரச்சனை என்னங்கிறப்ப நமக்கு வந்து நஷ்டம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் வந்து லாபம் அதிகமாக இருக்கும். அதை தவிர மிச்ச போர்ஷனை வந்து நம்ம காய்கறிகளை வருடம் முழுசும் சுழற்சி முறையில் நம்ம வந்து ஒரு 10லேருந்து 12 வகையான காய்கறிகளை செய்ய ஆரம்பித்தோம். ஸோ அப்போ எப்படின்னா வந்து நமக்கு நம்ம கன்சியூமர்ஸ் நம்மளோட பாயிண்டில் வந்து ஆர்கானிக் ஸ்டோர்ஸோ இல்லை கிச்சன்ஸுக்கோ வந்து அவங்களுக்கு விற்பனைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து ஒரு 6 காய்கறி வந்து ஒரு விவசாயிக்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கி விற்கிறோம் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொரு விவசாயியை அணுகி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு விவசாயியை அணுகி வந்து கொண்டு வந்து ஆர்கானிக் ஸ்டோரில் வச்சு விற்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு சேலஞ்சாக இருக்கும். ரெண்டாவது அவங்க ஒவ்வொரு விவசாயிகிட்ட இருந்தும் ஒரு இடத்துல வாங்குறாங்கிறப்போ அதோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்க பஸ்ஸில் வச்சுட்டு இல்லை பார்சலில் வச்சு அதை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து விற்கிறாங்கிறது அப்போ ஸோ கன்சியூமர் பெயின் பாயிண்ட் அப்படிங்கிறப்போ நிறைய வெரைட்டிஸ் ஃபார்மர்ஸ்ட்டுக்கு வந்து கிடைக்காம இருக்கிறது, இல்லைனா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து சேலஞ்சிங்காக இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து விலை ஏற்ற இறக்கத்தில் ஒவ்வொரு இயற்கை விவசாயியும் ஒரு மாதிரி விலையை நிர்ணயிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வருடம் முழுசும் ஒரு காய்கறிக்கான விலை, ஒரு தக்காளினா வருடம் முழுசும் <clears throat> தக்காளிக்கு ஒரே விலை. அதே மாதிரி வந்து எந்தெந்த ஸ்டோர்ஸில் வந்து கன்சியூமர் தேவைப்படுறாங்களோ அவங்களோட டோர் ஸ்டெப்புக்கு நம்ம வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுத்துறது. ஸோ அப்போ கன்சியூமருக்கு வந்து அவங்களுக்கு விலை மாறுதுங்கிற சேலஞ்சும் இருக்காது. அதே மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கல அப்படிங்கிறத தேடுறதுக்கான தேவையும் இருக்காது. அவங்க வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக அலையணுங்கிற அவசியமும் இருக்காது. அப்படிங்கிறப்போ நம்மளை நம்பி ஸ்டோர்ஸ் வாங்கக்கூடிய தேவையை வந்து நம்ம உருவாக்கிடுறோம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நமக்கான டிமாண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 2லேருந்து 4 ஸ்டோர், 8 ஸ்டோர், 10 ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோயம்புத்தூர் இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டோர்ஸ்க்கும் ஆர்கானிக் ஸ்டோர்ஸுக்கும் நம்ம வந்து காய்கறிகள் கொடுக்குறோம். அதுபோக லார்ஜ் வால்யூமில் கிச்சன்ஸ்க்குலாம் நம்ம சப்ளை பண்ணுறோம். ஒவ்வொரு வெஜிடபிள்ஸும் 500 கிலோலேருந்து 800 கிலோ, ஒரு டன் அந்த அளவுக்கு வந்து லார்ஜ் வால்யூம்லையும் போகுது. நம்ம ஆரம்ப கட்டத்தில் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்களை நிறைய வந்து பயாலஜிக்கல் ப்ராடக்ட்ஸாகவும் அந்த மாதிரி வெளியிலேருந்து வாங்கி பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு படிப்படியாக என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம மண்ணுக்கு தேவையான இடுபொருட்கள் வந்து உரமோ எதுவாக இருந்தாலும் நம்மளே வந்து நம்ம ஃபார்ம்லேயே ப்ரொடியூஸ் பண்ணி அதையே நம்ம பயன்படுத்தி வெளியிலேருந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்காமல் தோட்டத்தில் இருக்கிறத வச்சே வந்து இடுபொருட்கள் செஞ்சு அதை வந்து அது மூலமாக நம்ம வந்து மண்ணை வளமாக்கிறதுக்காக இப்போ பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஒரு விவசாயி அப்படிங்கிறப்போ முதல்ல வந்து விவசாயி பார்க்க வேண்டியது மண்ணோட வளத்தை தான். கெமிக்கல் விவசாயியா இல்லை ஆர்கானிக் விவசாயியாக இருந்தாலும் முதல்ல வந்து மண்ணை பரிசோதனை பண்ணிவிட்டு தண்ணி பரிசோதனை பண்ணிவிட்டு ஒரு சில சத்துக்கள் ஆல்ரெடி மண்ணில் நிறையா இருக்கும். இப்போது என்னோட மண் அப்படின்னா வந்து ஆல்ரெடி வந்து பாஸ்பரஸ் சத்து தேவையோட அதிகமாக இருக்குது. பொட்டாஸ் சத்தும் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கான அளவில் இருக்குது. நைட்ரஜன் மட்டும்தான் வந்து நான் கொடுக்க வேண்டியிருக்குது. ஸோ நைட்ரஜனுங்கிறது நம்ம ஆல்ரெடி வளிமண்டலத்துக்கு நிறையா இருக்குது. அதை தவிர இடுபொருட்கள் எல்லாமே நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடுபொருட்கள் ரொம்ப குறைவான விலையில மலிவாகவே நம்மளால் உற்பத்தி செஞ்சிட முடியும். ஸோ அந்த பொருட்களை மட்டும் நான் கொடுத்துட்டு பாஸ்பரஸையும் பொட்டாசியும் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை மட்டும் நான் மண்ணில் உருவாக்கினேன் அப்படின்னாவே வந்து நான் வந்து செடியை வளமாகவும் ஈல்டை நல்லாவும் எடுத்துட முடியும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளும் ஹைப்ரிட் ரகத்தை தேர்ந்தெடுத்து அதையே வந்து நம்ம விதை நேர்த்தி எல்லாம் செஞ்சு முடிச்சு நம்ம வந்து முழுவதும் ஆரம்ப கட்டத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம விளைவிக்கிற இதை வந்து எந்த ஒரு நஞ்சும் இல்லாமல் நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கெமிக்கல் விவசாயம் எடுக்கிற அளவுக்கான ஈல்டை நம்ம எடுத்து காமிக்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து மற்ற விவசாயிகளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். எல்லாத்துக்கும் எல்லா சமயத்துலையும் இயற்கை விவசாய விடுபொருளை வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரியாகவும் இருக்கும். ஸோ நம்ம இயற்கை விவசாயம் அப்படின்னா இயற்கை விவசாய ஒரு விவசாயிக்கு முதல் கேள்வி வரும் அப்படின்னா வந்து ஆர்கானிக் விவசாயத்தில் ஈல்டு வராது, ரெண்டாவது பூச்சி வந்ததுன்னா கட்டுப்படுத்த முடியாது, நோயை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இயற்கை விவசாயியோ எந்த விவசாயம் இருந்தாலும் முதல்ல எப்படின்னா உயிர் வேலியாக வந்து பூச்சிக்கு வந்து ட்ராப் கிராப்பு, அதாவது பெனிஃபிஷியல் பூச்சியிலே ரெண்டு வகைகள் இருக்குது, நன்மை செய்யக்கூடிய பூச்சி, தீமை செய்யக்கூடிய பூச்சின்னு சொல்லிட்டு. ஸோ நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் அப்படின்னா நம்ம காட்டுக்குள்ளே வந்து நம்ம பயிர்களை சாப்பிடக்கூடிய பூச்சிகளை சாப்பிட்றது தான் வந்து நமக்கு நன்மை செய்கிற பூச்சி, நம்ம பயிர்களை சாப்பிட்றது நமக்கு தீமை செய்கிற பூச்சி. ஸோ இது ரெண்டையும் வந்து தோட்டத்துக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு பார்டரில் ஆமணுக்கு, மேரிகோல்டு, நம்ம மக்காசோளம் இந்த மாதிரியான ஐட்டம் வச்சோம் அப்படின்னா அங்கேயே வந்து ஒரு உயிர்ச்சூழல் உருவாகும். அதுக்கு அடுத்த கட்டத்தில் விவசாயம் என்ன பண்ணணும்னா மஞ்சள் நிற ஒட்டும் பொறி, நீல நிற ஒட்டும் பொறிகள் அதை வைக்கிறது, லைட் ட்ராப் வைக்கிறது, அதுக்கடுத்து இந்த ஃபெரமோன் ட்ராப். ஸோ இதில் என்ன பண்ணும் அப்படின்னா பெண் பூச்சியோட வாசனை இதில் இருக்கும், ஆண் பூச்சி நேரடியாக இந்த ட்ராப்குள்ளே வந்துட்டு வெளியில் போக முடியாமல் இங்கேயே சிக்கிறதுனால பூச்சி வந்து இனப்பெருக்கம் செய்யாது. அப்போ வந்து நேரடியாக நமக்கு வந்து பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும். அப்போ நம்ம தெளிக்க வேண்டிய மருந்து தெளிக்க வேண்டிய தேவையை குறைக்குது. இது வந்து கெமிக்கல் விவசாயியோ இல்லை ஆர்கானிக் விவசாயியாக இருக்கிறதாலும் இது வந்து பயன்படும்.